ஏ அக்கூதி ஏழு ஏ ஓட்டு ஓட்ட போடா ஏ ஓட்டு ஓட்ட போடா குட்டு குட்ட வழிதா காதல போகுது.
இந்த அவையக்கன் வந்தவர் நாங்கள் யார் என்று தெரிகிறதோ?
வந்தவே நீங்க யார் என்று நீங்க சொன்னா எனக்கு தெரியும் மகாராஜா.
சொன்னால் சொல்லாவிட்டால்
புதிய மகாராஜா தெரியாது மகாராஜா. ஓ
இந்த அவருடைய ஐம்பத்தாறு நாட்டை அடக்கி ஆளக்கூடிய பேரரசன் படைத்தலைவன் ஆவடி என்று சொல்லக்கூடியது என்ன நாடு?
ஐம்பத்தி ஐம்பத்தி நாட்டை அடக்கி தாங்களே தாங்களே. என்ன நாடுங்க?
அங்கம், அருணம், அவந்தி, யாவனம்.
அங்கோ அருணம் அவந்தி காவலம் ஐயோ
யார் அவதி? அங்கம், அருணம், அவந்தி, யாவனம், ஒட்டியம், காஷ்மீரம், கேக்கயம், கொல்லம், சாலவம், சிந்து.
அருணம் அவந்தி யாவனம் ஒட்டியம் காப்பியம் காக்கியம் பள்ளம் காலவம் சிந்து
அடிக்கிறத விட்டுட்டு அண்ணா என்ன சொன்னார் அதை நீ சொல்லு.
சிந்து
அண்ணா என்ன சொன்னாரு?
சிந்து ஆ சிந்து தேசம்.
சிந்து தேசம்.
சுருக்கமா சொன்னால் சிந்து, விளக்கமா சொன்னால் அது ஒரு நாடு.
சிந்து சிந்து தேசம். அது ஒரு நாடு.
என் தங்கை புருஷ சைந்தவன் வாழக்கூடிய நாடு சிந்தி.
நாடு சிந்து.
சூரத்தேனம், அப்புறம் பாண்டியம், மச்சம்,
பாண்டியன் பத்தம் வங்காளம்
வெங்காயமா?
ஓ வங்காளம் வங்காளம் நாடு அந்தோளம்
வங்காளம், அது ஒரு நாடு. வங்காளம் என்று சொல்லக்கூடிய விதர்ப்பம் சொல்லக்கூடிய நாடுகள் ஐம்பத்தாறு நாடு.
நாடுகள் ஐம்பத்தாறு நாடுகள்.
அந்த நாட்டிலே சிறந்த நாடு என் தந்தை வாழ்ந்த நாடு இந்த அத்தினாபுரம்.
நாடு நாடு வாய்க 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 வாய்க.
இந்த அத்தினாபுரத்தை ஆட்சி புரிந்த மன்னர் எங்க அப்பா.
புலத்தை மண்டை உங்க அப்பா முதல்ல செல்வம் அதிபதி உங்க அப்பா.
முதல்ல திரு என்றால் செல்வம், செல்வத்துக்கு அதிபதி எங்க அப்பா. எங்க தாயாரோ காத்தாரி அம்மையார் உண்டு.
தாயாயோ காந்தாய் அம்மையாய் உண்ட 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 ஏ
அட முண்ட அவர் இருவர் சிவபாத்து சிறந்த பிள்ளை ஒன்றா பத்தா இருபதா முப்பதா நாற்பதா நூறு பிள்ளை ஒரு பெண்ணு ஜனனம்.
போலத்திலே பிள்ளை ஐயோ ஐயோ மகாராஜா, உங்க அம்மா கிட்ட இத்தனை பேர் வந்தீங்கன்னா உங்க அம்மா எந்த பேசாது. ஐயா வலியா வலியா வலி எந்த பெருசாக்குது?
வயதா?
ஏய், கருவுற்ற தாய்க்கு எத்தனை பிள்ளையை பெற்றெடுத்தாலும் அதற்கு ஆண்டவன் அருள் உண்டு.
ஓ ஆ ஆமாங்க.
உன் தாயாருக்கு ரெண்டு பிள்ளை பிறந்திருக்கலாம், அதுக்கே உன் தாயார் ஏதோ ஏடா உடம்பு போயிருக்கலாம், அறுவடை சிகிச்சை பண்ணியிருக்கலாம்.
ஆ ஆமாங்க. ஆ
ஆனால் எங்கள் அம்மா தாய் தந்தை செய்த ஒரு அதிர்ஷ்ட அனுகூலம் நூறு பிள்ளை ஒரு பெண்ணு.
அவனுக்கும் நூறு பிள்ளை ஒரு பெண்ணுங்க.
அந்த நூற்றி ஒரு பெண்ணு நான் தான் முதல் பிள்ளை துரியோதன ராஜா.
நீங்க தான் முதல். வாய்க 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 வாய்க.